தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் 36ஆம் நாளில் நாம் இறைவார்த்தையை தியானிக்கவிருக்கிறோம். இன்றைய நாளில் நாம் இறைவார்த்தையை தியானிக்க தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு, என்னோடு நடப்பாயா விடுதலையோடு. விடுதலையை வெறுக்கின்ற மனிதர்கள் இல்லை. அடிமைத்தனங்களின் சங்கிலிகளை அல்ல, விடுதலையின் வெளிச்சத்தையே இதயங்கள் விரும்புகின்றன. ஆனால் எது விடுதலை என்பதில்தான் ஒரு பெரும் குழப்பம். கிறிஸ்தவம் விடுதலையை தான் முன்மொழிகிறது. மனிதன் தான் அடிமைத்தனத்தை அரவணைக்க துடிக்கிறான். கடவுள் மனிதனை படைத்த பொழுது சுதந்திர மனிதனாகத்தான் படைத்தார். அனைத்தையும் ஆள்கின்ற பொறுப்பை அவனிடம் ஒப்படைத்தார். ஒரு மரத்தின் கனியை தவிர அனைத்தையும் புசிக்கலாம் என்னும் கட்டளை அவனுக்கு தரப்படுகிறது. அந்த விடுதலை சூழலை அவன் புரிந்து கொள்ளவில்லை. மறுக்கப்பட்டதை நெருங்குவதே விடுதலை என நினைத்தான். தனக்கு ஏன் ஒரு விஷயம் மறுக்கப்படுகிறது? அதை நான் எடுத்துக்கொள்வதில் என்ன தப்பு? ஏதோ ஒரு மர்மம் அதற்குள் ஒளிந்திருக்கிறது. ஒருவருக்கு தெரிந்த ஒரு ரகசியம் எனக்கும் தெரிந்தால் என்ன தவறு போன்ற சிந்தனைகள் நமக்குள்ளெழுந்து மீறுதலை நோக்கி நம்மை நகர்த்துகிறது. பழம் சுவைத்ததை விடுதலை என நினைத்தான். ஆனால் அது அடிமைத்தனத்துக்கான அழைப்பு என்பதை அவன் அறிந்திருக்கவில்லை. அடிமை நிலையில் தலைமுறை தலைமுறையாய் இருப்பவர்களுக்கு அந்த நிலை பழகிவிடுகிறது. அதன் பின் விடுதலை கொடுத்தால் கூட அதைவிட அடிமை நிலையே வசதியானது என நினைக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். யானையை பாருங்கள். யானையை பழக்குபவர்கள் முதலில் யானையின் காலில் ஒரு சங்கிலியை கட்டி அதை ஒரு மரத்தோடு பிணைந்து வைப்பார்கள். யானை அந்த கட்டிலிருந்து விடுபட முயற்சித்து கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் இனிமேல் அந்த சங்கிலியிலிருந்து விடுதலை பெற முடியாது என முடிவு கட்டிவிடும். அதன் பின் அந்த சங்கிலியை உடைக்க அது முயற்சியே செய்யாது. இப்போது பாகன் அந்த சங்கிலியை கழற்றிவிட்டு ஒரு சின்ன கயிறை கொண்டு அதை கட்டி வைப்பான். இழுத்தாலே அருந்துவிடும் கயிறாயிருக்கும், ஆனால் யானை இழுக்காது. அப்படித்தான் அடிமை நிலையிலேயே தொடர்ந்து இருக்கும் மனிதன் தான் அடிமையாயிருப்பதையே மறந்துவிட்டு அந்த சுழலோடு தன்னை இணைத்து கொள்கிறான். எனக்கு பிரியமானவர்களே, விடுதலை என்பது எதையும் செய்வதற்காய் கிடைக்கின்ற அங்கீகாரம் அல்ல, சரியானதை செய்வதற்காக கிடைக்கின்ற ஞானம். நமக்கு இறைவன் சரியானதை தேர்ந்தெடுக்கும் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். நாம் விடுதலையா இருக்கிறோமா அல்லது அடிமையா இருக்கிறோமா? நாம் தான் தெரிவு செய்ய வேண்டும். கல்லை அப்பமாய் மாற்ற சொன்னபோது இயேசு மறுத்தார். அற்புதம் செய்வதற்கான உரிமை அவர் கையில் எடுக்கவில்லை. எது சரியானதோ அதை தேர்ந்தெடுத்தார். ஆனால் ஏவாளும் ஆதாமும் அங்கே தவறிப்போனார்கள். இதைதான் பவுலடியார் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எல்லாவற்றையும் செய்ய எனக்கு உரிமையுண்டு, ஆனால் எல்லாம் நன்மை தரக்கூடியவை அல்ல. விடுதலை என்பது எல்லாவற்றையும் செய்வதில் அல்ல, சரியானதை செய்வதில் தான் அடங்கி இருக்கிறது.
ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வேண்டும். விடுதலை வேண்டுமெனில் நாம் அடிமையாய்தான் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என நீர் எப்படி சொல்லலாம்? நாங்கள் யாருக்கும் ஒருபோதும் அடிமைகளாயிருந்ததில்லை என்று சொல்லி என நற்செய்தி வாசகத்தில் யூதர்கள் இயேசுவிடம் சொல்கிறார்கள். உண்மையில் அவர்கள் அப்போது கூட ரோம ஆளுகைக்கு உட்பட்டிருந்தார்கள். ஆனால் ஆபிரகாமின் சந்ததியர் நாங்கள் யாருக்கும் அடிமையாயிருந்ததில்லை என்று சொல்லி தாங்கள் உரிமை பெற்றவர்கள், விடுதலை பெற்றவர்கள் என்று சொல்லி மார்த்தட்டி சொல்லிக் கொள்கிறார்கள். பாவம் செய்யும் எவரும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று இயேசு கூறுகிறார். பாவம் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து தூய்மை எனும் தலத்துக்கு மனிதனை அழைத்துச் செல்லவே இயேசு ராஜா நமக்காய் இந்த மண்ணுலகத்திற்கு இறங்கி வந்தார். நானே வாழ்வும் வழியும் உண்மையும் என்று சொன்ன அவருடைய வார்த்தைகள் நமக்கு வாழ்வை கொடுக்கவும் மீட்பை கொடுக்கவும் இயேசுவாகிய உண்மையை அறிந்தால் மட்டும்தான் முடியும் என்ற உண்மை நமக்கு உணர்த்துவதாக இருக்கிறது. ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருள்கிற விடுதலை உண்மையை அறிவதால் கிடைக்கின்ற விடுதலை. அந்த உண்மை எது? உண்மையாகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவர். அவரை அறிந்தால் மட்டுமே நமக்கு விடுதலை. இயேசு தருகிற விடுதலையானது நம்மை பிணைத்திருக்கும் சங்கிலிகள் இருந்து அல்ல, இதயத்தை பிணைத்திருக்கும் சங்கிலிகள் இருந்து, இதயத்தை துருப்பிடிக்க செய்கின்ற அத்தனை விஷயங்களையும் விட்டுவிடுவதில் அந்த விடுதலை இருக்கிறது. பாவத்தின் பதுங்கு குழிகளில் படுத்து கிடப்பவர்களுக்கு விடுதலையின் வெளிச்சம் கிடைப்பதில்லை. உண்மையிலேயே விடுதலை வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்துவாகிய உண்மைக்குள், இயேசு கிறிஸ்துவாகிய வெளிச்சத்திற்குள், இயேசு கிறிஸ்துவாகிய மீட்பின் சமாதானத்திற்குள் நாம் வர வேண்டும். இயேசு மட்டுமே, இயேசு நமக்காக சிந்தின பரிசுத்த ரத்தம் மட்டுமே, இயேசு என்னும் நாமம் மட்டுமே, இயேசு கிறிஸ்து நமக்காக விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தியதால் மட்டுமே நமக்கு விடுதலை என்பதை பூரணமாய் விசுவசித்து அறிக்கையிட இன்றைய நாளில் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்த இஸ்ராயேல் மக்களை விடுதலையாக்க மோசே அனுப்பப்பட்டார். பாபிலோனியத்தின் அடிமைத்தனத்திலிருந்த இஸ்ராயேல் மக்களை விடுதலையாக்க அநேக பரிசுத்தவான்களை ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்தார். இறை வாக்கினர்களை ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். அரசர்களை தெரிந்தெடுத்தார். நீதி தலைவர்களை தெரிந்தெடுத்தார். அவர்கள் அவர்களுக்கேற்ற அழைப்பை அவர்கள் வாழ்ந்து முடிக்குமாறு, அவர் அவர்களுக்கேற்ற அழைப்பை அவர்கள் வாழ்ந்து முடிக்குமாறு ஆண்டவர் இரக்கம் பாராட்டினார். இறுதியில் நமக்கு விடுதலை தர அவரே இறங்கி வந்திருக்கிறார். பாவத்திலிருந்து விடுதலை தர, சாபத்திலிருந்து விடுதலை தர, மரணத்திலிருந்து விடுதலை பெற, வியாதியிலிருந்து விடுதலை பெற, எல்லா விதமான அடிமைத்தனங்களின் விலங்கிலிருந்து விடுதலை பெற, பயத்தின் ஆவி, குழப்பத்தின் ஆவி, கலக்கத்தின் ஆவி, எல்லா உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய சிந்தைக்குரிய உலகத்தோடு ஒட்டி வாழ்கின்ற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழக்கூடிய எல்லா அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நோக்கி நமக்காக நம்முள் வாழ இறங்கி வந்திருக்கிறார். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்தின் நாட்கள் விடுதலையின் நாட்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நம்மை கழுவி சுத்திகரித்து அவர் நமக்காக தந்திருக்கிற விடுதலையை பூரணமாய் பெற்றுக்கொள்ளவிருக்கிற நாட்கள். உண்மையாய் நான் விடுதலை பெற வேண்டும், என் பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும், என் அடிமை தலையிலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி வாஞ்சித்து ஆசையாய் அவரை நோக்கி வருவோம். அவருடைய பரிசுத்த இரத்தத்திற்கு, அவருடைய பாடுகளுக்கு, அவருடைய மரணத்திற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். உண்மையாகவே பூரண விடுதலை அனுபவிப்போம். செபிப்போமா? எங்களுக்காக இறங்கி வந்த இயேசுவே, எங்களை விடுதலையாக்க உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை தந்த இயேசுவே, உம்மாலன்றி அப்பா, உம்மாலன்றி, மகன் எங்களுக்கு விடுதலை அளித்தாலன்றி எங்களுக்கு விடுதலை இல்லை என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலேயே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால் எங்களை முழுவதுமாய் நிரப்பும்படி, நீர் விரும்புகிற விடுதலையோடு நாங்கள் வாழும்படி, நீர் ஆயத்தம் பண்ணியிருக்கிற விடுதலையை நாங்கள் பூரணமாய் சுதந்திரித்துக் கொள்ளும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இனிமேலும் நாங்கள் பாவத்திற்கு அடிமைகளாய் இல்லாமல், உலகத்திற்கும் ஊனியல்பிற்கும் அடிமைகளாய் வாழாமல், உமக்கு உகந்த ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ, சுதந்திரமான விடுதலை பெற்ற மக்களாய் வாழ எங்களுக்கு நீ வரம் தருவீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் செபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.